வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பஸ் ஸ்டாப்லேயே ரெண்டு பக்கம் தார் ரோட்டுடன் கூடிய சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் கணியாம்பூண்டி. அதாவது திருப்பூர்லேருந்து ஏழு கிலோமீட்டர் வரணும். ஏழு கிலோமீட்டர் வந்தால் கணியாம்பூண்டி பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனி இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேயே ஏக்யூஜே கம்பெனி. இந்த கம்பெனிக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் அமைஞ்சிருக்குதுங்க ஜெயப்பிரியா நகர். பஸ் ஸ்டாப்லேருந்து கூப்பிடுற தூரம் தாங்க. ஒரு நூறு அடி இரநூறு அடி தான் வரும். பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது ஏக்யூஜே. இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. அந்த கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் தான் ஜெயப்பிரியா நகர். இங்கே தான் நம்ம பார்க்கக்கூடிய ச சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. பாருங்கள், இந்த வீடு பங்களா வீடு. இந்த காம்பவுண்டை ஒட்டுன சைட்டு தாங்க. இந்த கார் நிற்கிது பாருங்கள், இதுதாங்க சைட்டு. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியா. தண்ணீர் வசதி இருக்குது, இபி வசதி இருக்குது, DTCP அப்ரூவ்டு இருக்குது. ரெண்டு பக்கமே தார் ரோடு. சைட்டோட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு திசைங்க. இந்த காம்பவுண்ட் ஒட்டி கார் நிற்கிறது தாங்க சைட்டு. மொத்தம் ரெண்டு சைட்டுங்க. ஒவ்வொரு சைட்டு நாலரை சென்ட்டு நாலரை சென்ட்டு, மொத்தம் ஒம்பது சென்ட்டுங்க. உங்களுக்கு ரெண்டு சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது ஒரு சைட்டு வேணுனாலும் உங்கள் தேவைக்கேற்ப வாங்கிக்கலாம். ரெண்டு பக்கம் தார் ரோடு இருக்குது, DTCP இருக்குது, தண்ணீர் வசதி இருக்குது, இபி வசதி இருக்குது, பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது. இந்த கார் நிற்கிறதா சைட்டுங்க. கிழபுரம் பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் சைட்டோட அளவு நாற்பது நாற்பது, ரெண்டு சைட்டும் சேர்ந்து எண்பது அடிங்க. வடக்கு பார்த்து ஐம்பது அடிங்க. அதாவது நாற்பதுக்கு ஐம்பது. இன்னொரு சைட்டும் அதே அளவு நாற்பதுக்கு ஐம்பது. மொத்தம் ஒம்பது சென்ட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate Palladam. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கு ஒரு சென்ட்டின் விலை ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.